காந்தி மௌத்தா போற நேரத்துல நம்ம எல்லாம் மௌத்தா போகும்போது என்ன சொல்லி மௌத்தா போகணும்னு நினைப்போம்? என்ன சொல்லி மௌத்தா போகணும்னு நினைப்போம்? எல்லாரும் சொல்றது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி கலிமாவை சொல்லி மௌத்தா போகணும். இதுதான் நம்முடைய கொள்கை. காந்தி அவர் ராம பக்தர். எந்த அளவுக்கு ராம பக்தர்னு சொன்னா, மரணிக்கிற நேரத்துல ராமர் பெயர் சொல்லி மரணிக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை கொண்டவர். இப்ப நம்ம ஈமான்ல உறுதியா இருக்கிறவங்க தானே இப்படி நினைப்போம். எப்படி அதான் மௌத்தா போற நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி மௌத்தா போற பாக்கியத்தை கூட எல்லா பள்ளிவாசல்லையும் அசருக்கு பின்னால இமாம்கள் துஆ செய்கிற பொழுது இப்படி துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஜஅல் ஆகிர கலாமினா இந்த இன்திஹாஇ அஜாலினா பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அஜல் தவணை முடிகிற பொழுது, எங்களுடைய சக்கராத்தினுடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி மௌத்தாகிற எங்களுடைய கடைசி வாக்கியமாக கலிமாவை ஆக்கிறேன்னு நம்ம துஆ செய்வோம். அப்ப நம்ம கிட்ட இந்த அளவுக்கு ஈமான் இருந்துச்சுன்னு சொன்னா, காந்தியினுடைய ஈமான் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, கோட்சேவினுடைய துப்பாக்கி தோட்டாக்கள் அவருடைய நெஞ்சை சிதைக்கிறது, நெஞ்சை சிதைக்குது, உள்ள துப்பாக்கி தோட்டா போகுது. அந்த நேரத்தில் அவர் ஹே ராம் ஹே ராம் என்று சொல்லி மரணிக்கிறார். மௌத்தா போற நேரத்துல கலிமா நமக்கு வருமா வராதான்னு நமக்கு தெரியாது. அனுதினமும் சொல்லிக் கொண்டிருந்தால் தான் கலிமா வரும் என்று இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பாங்கு சொல்லுகிற நேரத்தில் கூட நாம் பேச்சை நிறுத்திக் கொண்டு பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று ஏன் போதிக்கப்படுகிறோம் என்று தெரியுமா? பாங்கை உதாசீனப்படுத்தி பேசிக் கொண்டிருப்பவனுக்கு மரண நேரத்தில் கலிமா வராது என்று சில இமாம்கள் நமக்கு எச்சரிக்கிறார்கள். அதனாலதான் எவ்வளவு பெரிய பேச்சாளர் பேசிட்டு இருந்தாலும் பாங்கு சொல்லும் போது அதை நிறுத்திடுறோம். நம்முடைய ஈமான் எல்லாம் மரண நேரத்தில் கலிமா சொல்ற பாக்கியத்தை கொடியா அல்லாஹ், அது வர்ற நேரத்தில் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாதே அப்படிங்கிற ஒரு அச்சமும் பயமும் நமக்கு இருக்கிறது. காந்தியினுடைய ஈமான், அவர் சார்ந்திருக்கிற கொள்கையினுடைய ஈமான், அவருடைய பக்தி, துப்பாக்கி தோட்டாக்கள் நெஞ்சை துளைக்கிற பொழுது கூட ராமரின் பெயரை சொல்லி அவர் மரணிக்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு இருக்கிற எல்லா ராம பக்தர்களையும் விட மிக அதிக பக்தி கொண்டவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள். ஆனா இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது அவர் என்ன சொன்னாரு? இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது அவர் என்ன சொன்னாரு? எப்போ உமர் போன்ற ஒருவரின் ஆட்சி இந்தியாவில் வருகிறதோ அப்போதான் இந்தியா முழு சுதந்திரம் பெறும் அப்படின்னு சொன்னார். ராம பக்தர்களால் ராம பக்தர்களால் இந்தியாவில் விரும்பப்படுவது உமரின் ஆட்சியை தான் என்பதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா என்ன விஷயம் என்ன தெரியுமா? இந்தியாவை ஆள்வதற்கு, தமிழகத்தை ஆள்வதற்கு நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் தேடுறாங்க. காந்தி சொன்ன உமரின் ஆட்சி தான் இனிமே இந்தியாவுக்கு வேணும், அல்லது தமிழகத்தை ஆளுநராக இருப்பதற்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு தேடுனா, எத்துணை வீட்டில் உமர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளை தோனி இருக்கிறான், விராட் கோலி இருக்கிறான், சில சினிமா நடிகர்கள் இருக்கிறான், லயனல் மெஸ்ஸி இருக்கிறான், நெய்மார் இருக்கிறான், ரொனால்டோ இருக்கிறான். ஏன்னா அவன் ஹேர் ஸ்டைல் ஃபுல்லா அப்படிதான் இருக்கு. அவனுடைய முடி வெட்டுற ஸ்டைல்ல கூட அதுதான் இருக்குது. உமரை தேடுகிறோம், காணவில்லை. நாம தேடி கிடைக்கிறது இல்ல. எதிர்காலத்தில் நம்முடைய இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சகோதரர்களில் ராம பக்தர்கள் உமரை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வீடுகளில் எல்லோரும் இருக்கிறார்கள், ஆனால் உமர் இல்லை. இந்த மீலாது விழாவினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உமரை உருவாக்க வேண்டும். நபியின் மூலம் மாபெரும் புரட்சியை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி முப்பது ஆண்டுகளில் பூமி பந்தில் மூன்றில் இரண்டு சதவிகிதத்தை ஆட்சி செய்கிற அளவிற்கு இந்த கலிமாவை தூக்கி பிடித்தாரே, உயர்த்தி பிடித்தாரே ஜனாதிபதி உமர். த ஹண்ட்ரட் என்ற புத்தகத்தில் சரியாக ஐம்பதாவது இடத்திலே உலக தலைவர்களின் வரிசையிலே இடம் பெற்றாரே, அந்த உமரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வீடுகளில் இருந்தும் உருவாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனா அதுக்கு பகரமா தண்ணி அடிச்சிட்டு, கஞ்சா அடிச்சிட்டு, ஹெராயினை பயன்படுத்திட்டு, பெத்தனுக்கு பெத்தட்டினுக்கு அடிமையாகி யாருக்கும் கட்டுப்படாம, யாரு சொல்லையும் கேட்காம பைக் ரேஸ் நடத்திட்டு அவனுக்காக வாழ்வதல்ல, அவனுக்கு கூட வாழாத சில சின்ன வயதிலேயே ஏற்படக்கூடிய விபத்துகளால் இழந்து போகிற சமுதாயத்தினுடைய தலைமுறைகள் தான் இந்த மண்ணில் பெருகி வருகிறார்கள் என்பதுதான் இந்த மீலாது விழாவை இப்படி ஒரு தலைப்போடு நடத்துவதற்கு ஜமாஅத்துல் உலமாவை தள்ளி இருக்கிறது. எனவே இந்தியாவில் சமய நல்லிணக்கம் பேணப்படுவதற்கு இந்த மண்ணிலே உமர்கள் உருவாக வேண்டும் என்று சொன்னால், போதை பொருட்களிலிருந்து, மதுவிலிருந்து, கஞ்சாவிலிருந்து, இன்ஜெக்ஷனிலிருந்து, பெத்தட்டிலிருந்து, வாயில வைக்கிறான கூலிப்பு, இந்த கூலிப்பு வரையிலும் இந்த போதை பொருட்களிலிருந்து இந்த சமூகம் விலகிக் கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் முஸ்லிம்கள் வெற்றி அடைவார்கள். அப்படி ஒரு வெற்றியை தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முப்பது வருஷத்துல இந்த மண்ணிற்கு தந்தார்கள். இன்னைக்கு நம்ம சமூகத்தினுடைய இளைஞர்களை குறித்து நம்முடைய பார்வை என்ன? ஒரு கோட்டர் ஒரு கோட்டர் நாலு பீஸ் சிக்கனுக்காக கொலை செய்யக்கூடிய கூலிப்படைகளாக இன்றைக்கு இளைஞர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் இல்ல, இப்ப முஸ்லிம்களுடைய பேரு நிறைய வந்து கொண்டிருக்கிறது. நீங்க உங்க பையன் நீங்க உங்க பையன் நாட்டுக்காக வாழணும்னு நிய்யத்து வைங்க, அவன் நாட்டுக்காக வாழுவான், சமுதாயத்துக்காக வாழுவான், ஊருக்காக வாழுவான், குடும்பத்துக்காக வாழுவான், அவன் பிள்ளைகளுக்காக வாழுவான், அவன் அவனுக்காக வாழுவான். இப்ப என்ன தெரியுமா, நம்ம பிள்ளைய அவனுக்காக வாழணுங்கிற அடிப்படையில அவன் எப்படியும் வாழ்ந்துட்டு போட்டும், எதையும் செஞ்சுட்டு போட்டும், அது இளம் வயசு தானே, அவன் சம்பாதிக்கிறான், அவன் செலவு பண்றான், அவன் திருமண நேரங்கள்ல திருமண வீடுகள்ல என்னென்ன கூத்துக்களையும் செய்து விட்டு போகிறான். அது அந்த ஏஜ் தானே அப்படின்னு கண்டுக்காம விடுறதுனால அவனால் தேசத்திற்கு பிரயோஜனம் இல்லை, சமூகத்திற்கு பிரயோஜனம் இல்லை, ஊருக்கு பிரயோஜனம் இல்லை, அவனுடைய மனைவிக்கு கூட பிரயோஜனம் இல்லை. ஒரு கட்டத்தில் அவன் அவனுக்கே பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். லிவர் வெந்து குடலெல்லாம் புண்ணாகி எங்கேயாவது பிச்சை எடுத்து குடிக்கிற அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய பிள்ளைகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதிலிருந்து இந்த சமூகத்தை விடுவித்து எதிர்கால தலைவர்களை அடுத்த தலைமுறையில் உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஜமாஅத்துல் உலமா இந்த கூட்டத்தின் மூலமாக சமூகத்தை கேட்டுக்கொள்கிறது. உங்க பிள்ளை உங்க பிள்ளை ரொம்ப நாள் வாழணும்னா, நல்லா வாழணும்னா, அவனும் நிம்மதியா அவனுடைய குடும்பமும் சந்தோஷமா வாழணும்னா தயவு செய்து எந்த போதை பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த பிள்ளைகளை, இளைஞர்களை, மாணவர்களை குறை சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. பேரண்ட்ஸ் தான் நம்ம அவனை கெடுக்கிறோம். எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான், எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான். ஈராக்கில போர் நடந்துச்சுல, வார் நடந்துச்சுல, அந்த வாருக்கு பின்னால பல்வேறு முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டார்கள். அந்த முகாம்ல இருக்கிற ஒரு குழந்தைக்கு ரொம்ப சீரியஸா இருக்குது, ரத்தம் வேணும். அப்ப ரத்தம் வேணும்னு சொல்லி எல்லா முகாமுக்கும் அறிவிப்பு கொடுக்கறாங்க. அறிவிப்பு கொடுத்த உடனே அந்த இன்னொரு முகாம்ல இருக்கிற ஒரு பையன், சின்ன பையன், அவன் சொல்றான், நான் ரத்தம் கொடுக்கிறேன், ஒரு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு, ஒரு குழந்தையை காப்பாத்துறதுக்கு நான் ரத்தம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவனை கூட்டிட்டு வர்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து பிளட் எடுக்க போறாங்க. அவன் சொன்னான், நான் ரத்தம் கொடுக்கறதுக்கு முன்னால எங்க அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, பார்க்கலாம்ப்பா, இப்போ அர்ஜென்ட், அந்த குழந்தைக்கு இப்போ உடனே ரத்தம் கொடுக்கணும், நீ கொடு அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, நான் எங்க அம்மாவை பார்த்துட்டு தான் ரத்தம் கொடுப்பேன். அவங்க சொன்னாங்க, உங்க அம்மா எந்த முகாம்ல இருக்கிறாங்கன்னு தெரியல, உங்க அம்மாவை தேடி பிடிச்சு கொண்டு வர்றதுக்கெல்லாம் நேரம் ஆயிரும், நீ ரத்தத்தை கொடு, நாங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றோம். இல்ல இல்ல, நான் எங்க அம்மாவை பார்த்துட்டு தான் ரத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான். இது என்னடா அம்மா போச்சு, ரத்தம் கொடுக்கிறேன்னு வந்துட்டான், அதே குரூப் தான், ஆனா அம்மாவை பார்க்கணும்னு நிர்பந்தமா சொல்றானே அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டாங்க அந்த பையன்ட்ட, எப்ப ரத்தம் கொடுக்கிறேன்னு வந்துட்ட, அது என்ன அம்மாவை பார்க்கணும்னு சொல்றியே என்ன அப்படின்னு உடனே அந்த குழந்தை சொல்லிச்சு, ரத்தம் கொடுத்துட்டா நான் மௌத்தா போயிருவேன்ல, ரத்தம் கொடுத்துட்டா நான் மௌத்தா போயிருவேன்ல, மௌத்தா போறதுக்கு முன்னால கடைசியா எங்க அம்மா முகத்தை ஒரு தடவை பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிச்சு. அந்த குழந்தையினுடைய மனசுல என்ன என்ன தெரியுமா? நம்ம ரத்தத்தை கொடுத்துட்டா நம்ம மௌத்தா போயிருவோம், இறந்து போயிருவோம். தான் இறக்க போக இறக்க போறதில்லை, ஆனால் தான் இறந்து விடுவோம் என்கிற நம்பிக்கையோடு இருந்த போதும் கூட தன்னுடைய ரத்தத்தை இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற மனோபாவம் தான் குழந்தைகளின் மனோபாவம்.
அந்த மனோபாவத்தை செல்போனை கொடுத்து கெடுத்து, காசை கொடுத்து கெடுத்து, பைக்கை கொடுத்து கெடுத்து, அவன்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் கெடுத்து, ஒரு கட்டத்துல போதைக்கு அடிமையாகி, இன்ஜெக்ஷனுக்கு அடிமையாகி, வீட்டுல கிடைக்கிற பொருளை எல்லாம் அடிச்சு நொறுக்கி, நாலஞ்சு பேரு சேர்ந்து பிடிச்சா கூட அவனை பிடிக்க முடியாம கையில கத்தி எடுத்துட்டு கழுத்துல கையில வச்சு கத்திய கழுத்துல வச்சு காசு தர்றியா இல்ல உன்னை கொல்லட்டா அப்படின்னு தந்தைக்கு நேராக, தாய்க்கு நேராக, அண்ணன் தம்பிக்கு நேராக அவனுடைய போதை பழக்கம் என்கிற அடிமை மாறுகிற பொழுதெல்லாம் அப்பதான் இவனுக்கு புரியும், ஆஹா நாம எவ்வளவு தூரம் இந்த பையனை கெடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் மதரசாவுக்கு அனுப்பலாமா, அப்ப அஜரத்திட்ட கேட்கலாமா, அப்ப அங்க திருச்சூருக்கு அனுப்பலாமா, அப்ப சென்னைக்கு அனுப்பலாமா, இல்ல அல்லாஹ்வுடைய பாதையிலேயே அவன் போகட்டும்னு சொன்னா, ஒரு தடவை ஒருத்தன் ஒரு போதைக்கு அடிமையாயிட்டா அதுக்கப்புறம் அவனை திருப்பவே முடியாது என்று இந்தியாவினுடைய முன்னாள் பிரிகேடியர் ஜி ஆர் சிங் அவர்கள் தன்னுடைய மகன் இருபத்தி ஒன்னு வயசுல போதைக்கு அடிமையானதற்கு பின்னால் ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறார். அந்த புத்தகத்துல போதைக்கு அடிமையானவர்களுடைய விபரீதத்தை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். அதனால நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவன் நல்ல பையன் தான், அவனை நம்ம கெடுக்காம இருந்தா போதும். கெடுத்ததுக்கு பின்னால மேடை போட்டு பேசி பிரயோஜனம் இல்ல, திட்டி பிரயோஜனம் இல்ல, பேஸ்புக்ல எழுதி பிரயோஜனம் இல்ல, வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி பிரயோஜனம் இல்ல, ரீல்ஸ்ல பயான்களை போட்டு பிரயோஜனம் இல்ல. நம்முடைய வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள். அந்த குழந்தைகளை நல்ல குழந்தைகளாகவே வளர்த்து எதிர்கால இந்தியாவிற்கு தலைமை தாங்குகிற குழந்தைகளாக நாம் வளர்க்க வேண்டும் என்பதை இந்த மீலாது மாநாட்டின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.